கவின் மற்றும் ஆண்ட்ரியா நடிப்பில் உருவாக்கியுள்ள மாஸ்க் திரைப்படம் ஒரு ஹெய்ஸ்ட் வகை படம். ஆனால் இது சாதாரண ஹெய்ஸ்ட் படம் மட்டுமல்லாமல் நகைச்சுவை, சுவாரஸ்யமான சம்பவங்கள், சமூக கருத்துகளும் இணைக்கப்பட்டு உள்ளது. ஆண்ட்ரியா தனது கெரியரில் மிகவும் ஜாலியான அனுபவமாக இதை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த படத்தின் மூலம் அவர் இணை தயாரிப்பாளராக களமிறங்கி இருப்பது முக்கியமான ஒன்று. படத்தின் கதை சஸ்பென்ஸ் மற்றும் சேசிங் காட்சிகள் நிரம்பி catch me if you can போலவே பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. கவின் தனது நடிப்பில் மட்டுமல்லாமல் உதவி இயக்குனர் பார்வையிலும் காட்சிகளை மேம்படுத்தியுள்ளார். ஆண்ட்ரியா மற்றும் கவின் இடையே நடக்கும் சுவாரஸ்யமான போட்டி படத்தின் முக்கிய அம்சமாக இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த படம் தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ஆண்ட்ரியா, மாஸ்க் ஒரு ஹெய்ஸ்ட் படம் தான், அதற்குள் ஜாலியான விஷயங்கள் சேர்த்து எடுக்கப்பட்டுள்ளது. அதோடு ஒரு சமூக கருத்தும் படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நான் இதுவரைக்கும் நடித்த படங்களில் இது மிக ஜாலியான படம் என சொல்வேன். இந்த படத்தின் மூலம்தான் இணை தயாரிப்பாளராக களம் இறங்கி இருக்கிறேன் என கூறியிருக்கிறார். தயாரிப்பாளராக வந்த அனுபவம் குறித்து அவர் சொன்னது, பலர் வீட்டை வைத்து கடன் வாங்கி இருக்கிறாயா என கேட்டார்கள். ஆனால் அந்த வீடு வாங்கியது சினிமாவில் சம்பாதித்த பணத்தில் தான். அதே பணத்தை மீண்டும் சினிமாவில் முதலீடு செய்து உள்ளேன் என்றார். கவினுடன் இணைந்து நடித்த அனுபவம் குறித்தும் பகிர்ந்துள்ளார். முதலில் கவின் பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஆனால் படப்பிடிப்பின் போது அவர் வெறும் நடிகராக மட்டுமல்லாமல் உதவி இயக்குநராகவும் சிந்திப்பவர் என்பதை உணர்ந்தேன். அவர் காட்சிகளை மேம்படுத்தி நடிப்பார். எனக்கும் ஆலோசனைகளை கூறினார். அவை அனைத்தும் பயனுள்ளதாக இருந்தது. அவரது நடிப்பு எனக்கு மிகவும் பிடித்தது. படம் முழுவதும் எங்களுக்கு இடையே catch me if you can போல ஒரு சேசிங் இருக்கும் என்றார். கேரக்டர் ஆர்டிஸ்ட் குறித்த அனுபவத்தையும் பகிர்ந்துள்ளார். சமீபத்தில் நான் நடித்த படங்களை கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோலாகவே பார்க்கிறார்கள். ஆனால் வடசென்னை படத்தில் சந்திரா கதாபாத்திரம் மையமாகவே பேசப்படுகிறது. கேரக்டர் ஆர்டிஸ்ட் என்ற வரையறை தவறு. சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் என்பதே சரியான சொல். மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர்கள் கூட சப்போர்ட்டிங் ரோலில் நடிப்பார்கள். தமிழ் சினிமாவில் மட்டும் கேரக்டர் ஆர்டிஸ்ட் என தட்டி விடுவது தவறு. பிரகாஷ்ராஜ், ஊர்வசி, மனோரமா போன்றவர்கள் லீட் ஆக்டர்ஸ் அல்ல. ஆனால் அவர்களிடம் இருந்து படம் நிற்காது. அவர்கள் லெஜெண்ட்ஸ் என கூறினார். மாஸ்க் ப்ரொமோஷனுக்கு சென்றாலும் ரசிகர்கள் சந்திரா சந்திரா என கத்துவார்கள். அவர்களும் வடசென்னை 2விற்கு காத்திருக்கிறார்கள். வெற்றிமாறனிடமும் நான் சொன்னேன், நீங்கள் எந்த படம் செய்தாலும் ரசிகர்கள் அந்த படத்திற்கே காத்திருக்கிறார்கள் என்று. இப்போது அவர் அரசன் என்ற படத்தை வடசென்னை உலகில் செய்கிறார். இது ரசிகர்களுக்கு ஓரளவு நிம்மதியை தரும் என்றார். வெற்றிமாறனுடன் பணியாற்றிய அனுபவத்தையும் பகிர்ந்துள்ளார். அனல் மேலே பனித்துளி என்ற படத்தை அவரிடம் கொண்டு சென்றேன். காவல் அதிகாரிகள் செய்யும் பாலியல் துன்புறுத்தல் பற்றிய கதை அது. லாக்டவுன் காரணமாக அது OTTயில் வெளியானது. பின்னர் மனிஷி படம் என்னிடம் வந்தது. அது இன்னும் சென்சார் பிரச்சனைகளால் வெளியாகவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டு நடித்த படம் அது. மாஸ்க் கதை அவரிடம் கொண்டு சென்றபோது சீரியஸான படங்களை மட்டுமே செய்கிறீர்கள், ஒரு ஜாலியான படம் செய்யுங்கள் என கூறினேன். அவர் இதில் பணியாற்றியதை ஜாலியாக செய்தார். மேலும் நீங்கள் பணம் போட வேண்டாம், உங்கள் வழிகாட்டுதலே வேண்டும் என அவரிடம் சொன்னேன். அவரது அறிவு பங்களிப்பே மிகப்பெரிய சொத்து என்றார். ஒண்டர்மேன் போன்ற கதையை தமிழில் எடுத்தால் நடிக்க விருப்பமா என்ற கேள்விக்கு, யாராவது கதை எழுதினால் கண்டிப்பாக செய்வேன். பெண் மைய படங்களில் நான் நடித்தேன், ஆனால் வெளியாகவில்லை. பிசாசு 2, மனுஷி போன்றவை கூறினார். பிசாசு 2 வெளியாகாதது எனக்கு பெரிய வருத்தம். ஆனால் அதுவே என்னை தயாரிப்பாளராக ஆக்கியது என கூறினார். தயாரிப்பாளராக தொடரும் எண்ணம் குறித்து அவர் பகிர்ந்த சுவாரஸ்யம், மாஸ்க் வெளியே வந்து முதலீடு திரும்ப வரட்டும், ஆனால் இனி பெண் தயாரிப்பாளர்கள் அதிகம் வர வேண்டும், அவர்களின் பங்கு மிக முக்கியம் என்றார். இயக்குநர்கள் குறித்த கேள்விக்கும் அவர் சொல்வது, செல்வராகவனுடன் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு சாதாரண காட்சிக்கு 26 டேக் எடுத்தார். அது பெரிய காட்சி இல்லை, ஆனால் அவர் காட்சியின் நேர்த்திக்காக எடுத்தார் என்றார். ஆக்ஷன் படங்கள் குறித்து, எனக்கு ஆக்ஷன் படம் செய்த ஆசை உள்ளது, ஆனால் அதற்கு பெரிய பட்ஜெட் தேவை. பெண் தான் முதன்மை கதாபாத்திரம் என்றால் குறைவாகவே கொடுப்பார்கள். ஆனால் லோகா ஹிட் ஆனதால் புதிய சிந்தனைகள், ரிஸ்க் எடுப்பது முக்கியம் என்பதை நிரூபித்தது என்றார். ஆண் பாவம் பொல்லாதது படத்தில் வந்த வசனம் குறித்து அவர் சிரித்தபடி, அந்த காட்சியை ராம்சார் தான் எழுதினார். அவர் தம் அடிப்பது எப்படி என கற்றுக் கொடுத்தார். அது காட்சியின் தேவையை பூர்த்தி செய்தது என்றார். விருப்ப இயக்குநர்கள் குறித்த கேள்விக்கு அவர் கூறுவது, எல்லோரும் வெற்றிமாறன் என எதிர்பார்ப்பீர்கள், ஆனால் நான் ராம்சார் என சொல்வேன். அவர் பெண் கதாபாத்திரங்களை அழகாக எழுதுவார். தரமணி, பிசாசு 2 போன்ற படங்களில் நடித்த அனுபவம் எனக்கு மிகவும் பிடித்தது என்றார். ஏஐ குறித்து அவர் சொன்னது, அது நடிகர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் பிரச்சனை. அது நமக்கு வேலை செய்ய வேண்டும், நாம் அதற்கு வேலை செய்யக்கூடாது என்றார். வாய்ப்புகள் குறைவாக வருவதற்கான காரணம், எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம், ஆனால் அது அவர்களின் காரணங்கள், என்னுடையதல்ல என கூறி ரசிகர்களையும் திரையுலகத்தையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.